இது Doctors ஏன் Google பார்த்தா கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்பாக நியல் ஃபெர்கியூசன் ஒரு ஸ்டார் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய புத்தகங்களில் புத்தகம் நிறைய அவருடைய அமேசான் புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி வாசிக்கலாம். அவர் கூகுளுக்கு நிறைய பேருக்கு அவர் நன்றி சொல்லும் பொழுது அதோடைய புத்தகங்கள் உருவாகிறதுக்கு முன்பாக நன்றி சொல்கிறது, அக்னாலஜ்மெண்ட்ஸு, இந்த மாதிரியான எப்பிலாகு, ப்ரோலாகு, ஃபோர்வேர்டு எல்லாம் இருக்கும். நீங்கள் புக்கு ரெகுலராக படிக்கிறவங்க தெரியும். அப்போ அதில் நன்றி சொல்கிறதுக்கு நான் thanks giving மாதிரியான ஒரு விஷயத்த போட்டிருப்பாங்க. எத்தனை பேருக்கு இந்த புக் எழுதி எழுத உதவி செஞ்சாங்க, அதுக்கு நன்றிகள் சொல்லுவாங்க. அதில் கூகுளுக்கு அவர் நன்றி சொல்கிறார். ஏன் சொல்கிறார் அப்படின்னா, Google இருந்தும் ரிசர்ச் மெட்டீரியல் எடுக்கலாம் எடுக்கலாம் கூகுளை தாண்டி ரிசர்ச்சஸ் இருக்குது, Google சொல்லாத விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத அதோட அர்த்தம். அப்போ கூகுளை முற்றுமா புறந்தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ Google பார்க்கறது பாவமும் இல்லை, Google பார்க்காம இருக்கிறது அறியாமையும் இல்லை, யூடியூப் பார்க்கறது பாவமும் இல்லை, யூடியூப் பார்க்காம இருக்கிறது அறியாமையும் இல்லை. அப்படி லேர்னிங் பல பல வகையில் இருக்குது. ஆனால் Doctors ஏன் கோவப்படுறாங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். நிறைய பேர் வந்து கூகுளை பார்த்துட்டு போய் தவறான மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு போய் செல்ஃப் மெடிக்கேஷனில் போய் மாட்டி இக்னரண்ட்டாக அறியாமையில் அவங்க வந்து காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கலாம். யூடியூப் பார்த்து பிரசவம் பண்ணி பிரசவம் பண்ணி நிறைய பேர் சிக்கலில் மாட்டி நியூஸ் பார்த்துருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால அவங்க வந்து பொத்தாம் பொதுவாக Google, யூடியூப் இதெல்லாமே சோஷியல் மீடியா எல்லாமே வந்து புறந்தள்ளுறதுங்கிறது அவ்வளவு பகுத்தறிவோட நுணுக்கமாக நுண்ணறிவோட யோசிக்கிற யோசனை கிடையாது. ஒரு டாக்டர் பார்க்க போகிறோம், ஒரு கன்சல்டேஷன், அதுக்கு பேரே கன்சல்டேஷன் தான். அப்போ கன்சல்டேஷன் போகும்போதே அதுக்கான மரியாதையும் அதுக்கான உரையாடலும் அதுக்கான செக்கப் விஷயங்களும் ப்ராப்பராக நடக்கணும். டாக்டரை பேச விடணும், நம்ம பேஷண்ட்டு டாக்டர் பேச விடணும். நம்ம ஒரு டவுட்டுக்காக கூட போயிருப்போம், அதுக்கு டாக்டர் வந்து செவி சாய்க்கணும், அதுக்கு பதில் சொல்லணும். அப்போது அந்த ஃபீல்டில் அவங்க அந்த ஃபீல்டில் அவங்க டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க டாக்டர்ஸாக மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறதுனாலயே அவங்க வந்து மீதி எல்லாத்தையும் வந்து முட்டாள்களோ இல்லை அறியாமல் இருக்கிறவங்க நினைக்கிறதும் அது தவறும், அவர்களுடைய மேட்டிமையை காட்டுவது. அப்போது அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கான எக்ஸ்பர்டீஸ் அவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் மித்தவங்களுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்டீஸ் வந்து இதில் நமக்கு ஏதாவது யூஸ் ஆகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். கூகுளில் உதாரணம் சொல்ல போனீங்கன்னா, கூகுளில் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதுக்கான ஒரு மெடிக்கலாவோ பயாலஜிக்கலாவோ நீங்கள் வந்து செக் பண்ணும்போது இது இப்படி பண்ணலாமா, இதை சாப்பிட்லாமா அப்படின்லாம் பார்க்கும்போது அது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ப்ரொஃபஷனல் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக டிஸ்க ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலோட செக் பண்ணிக்கோங்க, டாக்டர்ஸோட செக் பண்ணிக்கோங்க, ஃபிசிஷியன்ஸோட செக் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் செல்ஃப் மெடிக்கேஷனுங்கிறது அறியாமல் எடுத்துடக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போது Google எப்படி உதவி செஞ்சுருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரியல் கேசஸ்லேயே நிறைய உதவி செஞ்சுருக்குது. அதில் ஒரு சின்ன கேஸ் நான் சொல்கிறேனே, ஒரு உதாரணம். இப்போது ஒரு ஓப்பன் வூண்ட் ஆயிருக்கு, ஒரு கட் ஆயிருக்கு கையில் விரல்ல, அது வந்து ப்ளீட் ஆகுது, ப்ளீடிங் நின்றுச்சு. ஆனால் ஓப்பன் வூண்டுக்கு கேப்சிகம் பிளாஸ்டர் போடக்கூடாது. கேப்சிகம் பிளாஸ்டருங்கிறது அது ஓட்ட ஓட்டையாக இருக்கும், பேண்டு மாதிரி இருக்கும். அது அது ஒரு அடிபட்டால் போ, அதாவது வீக்கங்களுக்கு, மசில் ட்விஸ்ட்டுக்கு, இல்லை வந்து மசில் ஸ்டிஃப்னஸ்க்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு போடக்கூடிய பேண்டு தான் கேப்சிகம் பிளாஸ்டர்னு சொல்லக்கூடிய அது. ஓப்பன் வூண்ட்ஸுக்கு அது போடக்கூடாது, அது இரிட்டேட் ஆகும், அது வந்து ரியாக்ட் ஆகும், வேறு மாதிரி தவறாக ரியாக்ட் ஆகும். அதனால அது போட ஓப்பன் வூண்ட்ஸுக்கு பேண்டைடு நம்ம வாங்குவோம் இல்லையா, பேண்டைடுங்கிற கம்பெனி விற்பாங்க. டர்மரிக் மஞ்சள் அதில் இருக்கும், அதில் போடும், அதுதான் போடணும். பேண்டைடுங்கிறது வாட்டர் ப்ரூஃப், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேண்டைட்லேயே இருக்குது. பேண்ட் பேண்டைடு தான் போடணும் ஓப்பன் வூண்ட்ஸுக்கு. ஓப்பன் வூண்ட்ஸுக்கு கேப்சிகம் பிளாஸ்டர் போடக்கூடாது. இதை Google இல் பார்த்துட்டு தான் Google இல் பார்த்துட்டு தான் வந்து ஓப்பன் வூண்டுக்கே இது போடக்கூடாதா போடணுமா எதை போடணுங்கிறது Google சொல்லிடும். இது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கன்சல்டேஷன் கன்சல்டேஷன் ஃபீஸ் போய் டாக்டருக்கு கொடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் சார் இது போடலாங்களா வேணாமான்னு கேட்டோம்னா அவங்க அதை வந்து அது எவ்வளோ ஃபீஸ் ஆகும், எவ்வளோ அலைச்சல், இல்லை வந்து நீங்கள் மெடிக்கல் ஷாப் போனால் கூட மெடிக்கல் ஷாப்புக்கு நீங்கள் போகணும், போய் கேட்கணும். இல்லாட்டி அவங்க வந்து ஃபோன் நம்பர் போ கூப்பிட்டு கேட்டால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நேரம் இருந்தால் ஃபோன் எடுப்பாங்க, இல்லாட்டி சொல்ல முடியாது. அது அவங்க வெ- வெவ்வேறு விஷயங்கள் இருப்பாங்க, இரிட்டேட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு மெடிக்கேஷனோ ஒரு சிம்பிள் விஷயங்களையும் கூட அது கரெக்டாக ப்ரொ மெடிக்கல் ப்ரொஃபஷனலில் வந்து கேட்டு தான் செய்யணும். ஆனால் சில விஷயங்கள் Google ஏ சொல்லும், அது எல்லாமே Google சொல்கிறது எல்லாமே பொய் புரட்டு அப்படி ஆகிடாது. அதே சமயத்தில் Google சொல்கிறது எல்லாமே கரெக்டு அப்படின்றதும் ஆகிடாது. அதுக்குன்னு ப்ராப்பர் ரிசர்ச் புக்ஸ் இருக்குது, அதை வந்து ரெஃபர் பண்ணணும். சில விஷயங்களுக்கு டீப்பர் ரிசர்ச் பண்ணணும், இன்னும் அதிகமான ரிசர்ச் பண்ணணும். சில விஷயங்களுக்கு Google ஏ பதில் சொல்லிடும், யூடியூபே சொல்லிடும். சில விஷயங்கள் யூடியூப்லேயும் நல்ல விஷயங்கள், அருமையான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் இருக்குது, அறியாமையான விஷயங்களும் இருக்குது. எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அப்போது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எதுன்னு பகுத்தறிய தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு Kutram இருபத்தி மூணு ஒரு படம் வந்துச்சு, நல்ல படம், இன்வெஸ்டிகேட்டிவ் மூவி தான், நல்ல படம் தான் அது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க Kutram இருபத்தி மூணு. அந்த இருபத்தி மூணு குரோமோசோம்ஸ் வச்சு ஒரு கான்செப்ட், ஒரு நல்ல தீம் தான் அது. தவறான ஒரு சிகிச்சையில் மெடிக்கல் மாஃபியா நடக்குது அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி அதை வந்து எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதில் என்ன மாரல் மாரல் ஆஃப் the ஸ்டோரிலாம் இருக்குது. ஆனால் அதில் என்ன பிரச்சனை ஒரு சீனில் அப்படின்னா, ஒரு சீனில் ஒரு ஹீரோ சொல்கிறாரு, அந்த படத்தோட ஹீரோ, அந்த ஹீரோயின் வந்து அவங்ககிட்ட பேசும்போது இப்போ சிலுவை கிராஸ்லாம் வந்து ஃபேஷன் சிம்பிள் ஆயிடுச்சு அப்படின்றாரு. ஃபேஷன் சிம்பிள் அப்படிங்கிறது கிராஸ் கிராஸ் வந்து ஃபேஷன் சிம்பிள் ஆயிடுச்சு அப்படின்னா அது எப்பயுமே அது ஃபேஷன் சிம்பிள் தான். ஃபேஷன் சிம்பிள் ஆகிறதுக்கு எல்லாமே ஃபேஷன் சிம்பிள் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் அப்படி எல்லாமே அப்படி ஆயிடுச்சு, எல்லா சிலுவையும் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ ரேகிங் காலேஜில் நடக்குது அப்படின்னா எல்லா காலேஜையும் எடுத்து மூடிடலாமா? எல்லா காலேஜெல்லாம் ரேகிங் தான் நடக்குது, இதுக்கு காலேஜ் நடத்துகிறாங்க, படிப்புங்கிறது அங்கே நடக்கவே இல்லை, ரேகிங் மட்டும் தான் நடக்குது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியுமா? அது மாதிரி கிராஸுங்கிறது அது ஃபேஷன் சிம்பிள், கிறிஸ்துவனுடைய பேஷன் சிம்பிள் அது. அப்படி இருக்கும்போது கிறிஸ்துவின் சாயல உடைய நாம என்ன பண்றோம்? Google புக்கு புத்தகமும் மனுஷங்க தான் எழுதுறோம், Google உம் மனுஷங்க தான் உருவாக்குறோம். ஆனால் கடவுளுடைய ஞானம் அறிவு அதில் கலந்துருப்பதனாலே அதெல்லாம் செய்ய முடியுது.
அது மேட்டுமையாக போகும்போது, தவறாக மிஸ்கைடடாக போகும்போது தான் பிரச்சனையாகுது ஒழிய, ப்ராப்பராக அதனுடைய யூசேஜுக்கு எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது, கூகுளோட அர்த்தம் என்ன, இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அப்போது அது Google வேர்டோட மீனிங் சொல்கிறேன். அப்போ அது கடவுளுடைய அதோட அதை உருவாக்குனதுடைய கடவுளுடைய திட்டம் என்ன, அதுக்கு பிஹைண்ட் the சீனுடைய பிஹைண்ட் the சீன்ஸுடைய திட்ட கடவுளுடைய காட்ஸ் பிளான் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம எதையும் அலட்சியப்படுத்த மாட்டோம். எதை அலட்சியப்படுத்தணும், எதை அலட்சியப்படுத்தக்கூடாது, எதை நெக்லெக்ட் பண்ணணும், எதை இக்னோர் எதை இக்னோர் பண்ணணும், எதை இக்னோர் பண்ணக்கூடாதுங்கிறது இருக்குது. அப்போ கூகுளுங்கிறது நல்ல விஷயமா, அதாவது doctors என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களாம் படிச்சுட்டு வந்திருக்காங்களா, Google பார்த்து வந்து நீங்கள் வந்து என்ன பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், doctors இருக்கும். ஆனால் அப்படி இருக்க தேவையில்லை. அது ஏன் தேவையில்லை அப்படின்னா, அவங்க Google பார்த்தது சரியா தவறா தப்பா அப்படிங்கிறது டிஸ்கஸ் பண்ணும்போது, கன்சல்ட் பண்ணும்போது தெரிஞ்சிற போது அதை அவங்க பதில் சொன்னால் வேலை முடிஞ்சிடும். சந்தேகங்களை கேட்பு எழுப்பி கேட்பது, அதை வந்து ஒரு விஷயத்தை பாயிண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணுறது, அதை வந்து அதோட வெராசிட்டியை வந்து செக் பண்ணுறது தான் கன்சல்டேஷனுடைய மீனிங். என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் கேட்டு தான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்போது Google பார்த்தாலே தப்பு அப்படின்னு பத்தாம் பொதுவாக ஒதுக்குறதுங்கிறது அப்படி சரியில்லை. Google பார்த்து தான் மெடிக்கல் மெடிசன் பண்ணணுங்கிறதும் தப்பு. அப்படி இருக்கும்போது கரெக்டாக ப்ராப்பரான கைடன்ஸோட, ப்ராப்பரான ப்ராப்பரான திங்கிங், ப்ராப்பரான கைடன்ஸோட, காட்ஸ் பிளானோட, காட்ஸ் லீடிங்கில் பண்ணும் பொழுது எல்லாமே சிறப்பாக அமையும். அதை வந்து புறந்தள்ள வேண்டிய, அவசியப்படுத்த வேண்டிய, அவமானப்படுத்த வேண்டிய, சண்டை போட வேண்டிய, கசப்பை உண்டாக்க வேண்டிய கான்வர்சேஷன்ஸ் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? அப்போது யாரும் யாரையும் அறிவாளின்னு காட்டிக்கிறதுக்காக கேட்பதில்லை. அப்படி இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜெனுவினாக கேட்குறவங்களையுமே வந்து மேட்டுமையாக கேட்குறாங்க தான், மேட்டு பெருமையாக பெருமைக்கு தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம். அது அவங்களோட மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் எல்லாமே வந்து பெருமைக்கு மண்டகணத்துக்கு தான் நடக்குது சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் டாக்டர்ஸ்க்கும் இல்லை. டாக்டர்ஸும் அப்படிதான் அப்படின்னு பொதுமக்கள் நடக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், இன்டர்டிபெண்ட், எல்லாரும் இன்டர்டிபெண்டாக தான் இருக்கிறோம். யாரும் வந்து இண்டிபெண்ட்டாக வந்து யாரும் தன்னிச்சையாக, no man is an island, no woman is an island, யாரும் தனித்தீவாக இருக்க முடியாது. எல்லாம் இன்டர்டிபெண்ட் தான். டாக்டர்ஸும் லேர்ன் பண்ண வேண்டிய க லேர்னிங் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் டாக்டர் doctors ப்ரொஃபஷன் வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ராக்டிசிங் டாக்டர், ப்ராக்டிசிங் அட்வொகேட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், பொதுமக்களும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாருமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆன் ப்ராசஸில் தான் இருக்கிறோம். அப்போது அப்படி ஒரு தாழ்மைக்குரிய ஒரு ஆஸ்பெக்டில் லைஃப்பை அணுகுவது, அப்ரோச் பண்ணுவது, லைஃப்பை வாழ்வது அப்படிங்கிறது அந்த லிவிங் ஆஸ்பெக்ட் வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் அது தாழ்மையுடனும் தைரியத்துடனும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும்.